Ammachi vaithiyam. இன்று நம்ம வந்து ஒரு அருமையான ஒரு ஹெல்த்தியான ஒரு காய். அது என்ன காய்னா பீக்கங்காய். பீக்கங்காயோட பலன் நம்ம வந்து இதை சாப்பிட்டு பார்த்தா தான் இதோட பலன், இதோட மருத்துவ குணம் என்னன்னு தெரியும். இதை அழகாக வந்து நீங்கள் வந்து இதை சாப்பிட்டு இது என்னென்ன நோய்க்கு பயன்படுதுன்னு பாருங்கள். வாங்க, நீங்கள் இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி எனக்கு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நம்ம வந்து இது இந்த இந்த காய் வந்து நம்ம இன்சுலின் வந்து பெருக வைக்கிது, பெருக்க வைக்கிது. நம்மளுக்கு இன்சுலின் கம்மியாக போனால் தான் சுகர் வரும். அந்த இன்சுலினையே இது வந்து உற்பத்தி படுத்துது. அதனால் இது சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணும். வாரம் ஒரு மூணு முறை சாப்பிட்டாவே இது வந்து அவ்வளோ பக்காவாக வேலை பார்க்குது இந்த காய். அதோட நம்ம தோல் நோய் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்கின் அலர்ஜி சொல்கிறாங்க இல்லையா, டாக்டர் ஸ்கின் அலர்ஜியாக இருக்காங்களா இதை சாப்பிடுங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த பீக்கங்காவை ஸ்கின் அலர்ஜிக்கு சாப்பிட்லாம். இது வந்து சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். இதை சாப்பிட்டு பாருங்கள். அதோட முகம் வந்து பளபளன்னு பாலிஷாக வரணும்னா இது ஸ்கின் வந்து ஒரு பொலிவு பெறுற மாதிரி இந்த பீக்கங்காய் பயன்படுது. இதை வாரம் மூணு தடவை சாப்பிட்டாவே உங்களுக்கு நல்லா பளபளன்னு இருக்கும், மூஞ்சி ரொம்ப அழகாக இருக்கும். அதோட நம்ம வந்து கல்லீரல் மண்ணீரல் அதில் வந்து ப்ராப்ளம் ஆச்சுன்னா இந்த காயை சாப்பிட்டிங்கனாவே உங்களுக்கு சரியாக போயிடும். இதுவே தொடர்ந்து சாப்பிடுங்க, சாப்பிட்டிங்கன்னா சரியாக போயிடும். அதோட ப்ளட்டு வந்து நம்ம ரொம்ப ஹீமோகுளோபின் குறைஞ்சிருச்சுன்னு சொல்கிறாங்க பாருங்க, அதுக்கு இந்த பீக்கங்காய் சாப்பிட்லாம். இது வந்து எவ்வளவோ மருத்துவம், இன்னும் எவ்வளவோ மருத்துவங்கள் நிறையா இருக்குது. எவ்வளோ நம்ம வந்து இதை சொல்லிக்கிட்டே போகலாம், அந்தளவுக்கு மருந்துகள் இருக்குது. அப்புறம் மல பிரச்சனையை தீர்க்குது. மோஷன் ப்ராப்ளம் உள்ளவங்க இதை சாப்பிட்லாம். சாப்பிட்டா க்ளீன் ஆகிடும். அவ்வளோ தூரம் இருக்குது. இதை வந்து இப்படியாப்பட்ட காயை நம்ம விடலாங்களா? விடக்கூடாது. அதனால் நம்ம வந்து இதை வந்து நீங்கள் இந்த காய் இருக்குங்களே, இந்த காய் என்னென்னா இது வந்து ஒரு விதத்தில் மட்டும் வறுக்கிறோம் குழம்பு வைக்கிறோம் கிடையாது. இது வந்து எந்த ஒரு நீங்கள் சமையல் பண்ணாலும் இதை வந்து எந்த விதத்துலையும் பயன்படும். கடையலாம், கூட்டு வைக்கலாம், பொரியல் பண்ணலாம், திருப்பி குழம்பு வைக்கலாம். துவையல் அரைக்கலாம் பாருங்கள். இதில் வந்து துவையல் அரைக்கிறது எப்படி தெரியுமா? இந்த மேலே இருக்க தோல் இருக்குங்கள, இதை உள்ளே இருக்க சதைப்பகுதியை குழம்பு வச்சுருங்க. இது மேலே இருக்க தோல் பகுதி இருப்பாருங்க, கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சு விட்டு இந்த தோலை வந்து நல்லா கழுவிடணும். கழுவிட்டு அதை வணக்கி அதில் தூக்கி கொட்டி நல்லா வணக்கணும். ஒரு ரெண்டு மிளகாய் வச்சுக்கோங்க. வச்சு நல்லா வணக்கி பிறகு நீங்கள் அந்த கடுகு தாளிக்கையிலேயே கடலப்பருப்பு ரெண்டு வச்சுக்கோங்க. வச்சு அதையும் போட்டு தாளிச்சிங்கன்னா நல்லா வணங்கிடும். நல்லா இந்த தோலை போட்டு நல்லா வணக்குங்க. ஒரு அரை மூடி தேங்காய், இல்லைன்னா ஒரு நாலு சில்லு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நாலு சில்லு இதை வாங்கி இதை இதை எடுத்து வணக்கி விட்டு அந்த தேங்காயை போட்டு ஒரு கொட்டை புளி வைங்க. நான் சொல்கிறது ஒரு பீக்கங்காய்க்கு நான் சொல்கிறேன். இந்த ஒரு பீக்கங்காய் தோலுக்கு சொல்கிறேன். ஒரு கொட்டை புளி வச்சு மிக்சியில் வச்சு நல்லா அடிங்க. இதெல்லாம் ஒன்றா சேர்த்து வணக்கி விட்டு தூக்கி கொட்டி நல்லா அடிங்க. அடித்து தேவைக்கேற்ப உப்பு போடணும், ரொம்ப போட்டுறக்கூடாது. போட்டு அதை மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு அதை எடுத்து அழகாக நீங்கள் இட்லிக்கு தொட்டுக்கலாம், தோசைக்கு தொட்டுக்கலாம், சாதத்துக்கு போட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதை வந்து செய்து பாருங்கள். அதோட கூட்டாகவும் செய்யலாம். அதை இதை கூட்டு செய்யலாம், அதான் பொரியல் செய்யலாம், குழம்பு செய்யலாம், கடைசல் செய்யலாம். இந்த பீக்கங்காய் இருக்குங்களே, இது வந்து ஒரு விதத்துக்கு மட்டும் இல்லை, எந்த விதத்தில் நீங்கள் சமைக்கணும்னு நினச்சிங்கன்னா சமைக்கலாம். இதான் கடைசல் பாருங்கள். இதை போட்டு நல்லா போட்டு கட் பண்ணி போட்டு ரெண்டு வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா போட்டு நான் தாளிச்சு விட்டணும். வெங்காயம் இது கடுகு போட்டு தாளிச்சு விட்டு இதை கொட்டி இதை ரெண்டு வணக்கம் வணக்கி கொஞ்சம் வேக விட்டுறணும். வேக விட்டுட்டு கொஞ்சம் வெந்தவுடனே நீங்கள் வந்து சும்மா கையாலே கடைஞ்சிடலாம். ஏன்னா இது ஈஸியாக வெந்துடும், சீக்கிரம் வெந்துடும். இதை போட்டு கையாலே கடைஞ்சி விட்டுறலாம். நீங்கள் மிக்சி தேவைன்னு தேவையில்லை. இல்லை நைய வேணும்னாக்கா நைஸாக வேணும்னா மட்டும் மிக்சி போடுங்க. இது ஒன்று ரெண்டாக இருந்தாலும் சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். போட்டு இதில் வந்து ரெண்டே ரெண்டு மிளகாய் போட்டு நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சுக்கோங்க. மிக்சியில் உங்களுக்கு தேவைனாக்கா, இல்லைன்னா கையிலேயே போட்டுக்கலாம். பிறகு நம்ம கடுகு போட்டு தாளிச்சு விட்டு ரெண்டு வெங்காயம் போட்டு தாளித்து இதை கொட்டிடுங்க. ஒரு கட்டை புளி தான் இது ஊற்றி எடுத்து சாப்பிட்டீங்கன்னா தேவாமிர்தமாக இருக்கும். அந்தளவு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் இது செய்து பாருங்கள். கூட்டு பண்ணுமா கொஞ்சம் பாசிப்பருப்பு போட்டு ரெண்டு த ஒரு தக்காளி போட்டு வேக வச்சுருங்க. பிறகு அதை கடுகு போட்டு தாளிச்சு விட்டு, இல்லை சோம்பு போட்டு, சோம்பு ரெண்டு கூட்டு பண்ணுறதுக்கு சோம்பு போட்டுக்கலாம். போட்டு தாளிச்சு விட்டுக்குங்க. ரெண்டு மிளகாய் போட்டுக்குங்க. போட்டு தாளிச்சு விட்டிங்கன்னா இது சூப்பராக இருக்கும். தேங்காய் திருவி கொட்டிக்குங்க, அது சூப்பராக இருக்கும். இல்லை கடுகு சோம்பு வேணால் கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம்னு தாளிச்சிக்கலாம்.
இதை அதை வறுவலுக்கு என்ன பண்ணணும், தேங்காய் சோம்பு பட்டை கிராம்பெல்லாம் போட்டு மிக்சியில் போட்டு ஒரு புல்லு பூண்டு போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி ரெண்டு மிளகா, அதே ரெண்டு மிளகா தான். ஏன்னா இது காரம் தாங்காது. இந்த காய் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி பார்க்க இருக்கும், காரம் தாங்காது. அதனால் ஒரு ரெண்டு மிளகா வச்சுக்கிட்டு அதை அரைச்சி தேங்காய் சோம்பு பட்டை கிராம்பு எல்லாம் போட்டு ரெண்டு பூண்டு போட்டு அரைச்சி ஒரு ரெண்டு தக்காளி ரெண்டு ஒரு ஒரு பத்து வெங்காயம் போட்டு நல்லா அரிஞ்சு போட்டு தாளித்து பட்டை கிராம்பெலாம் போட்டு தாளிச்சிருங்க. தாளிச்சிட்டு இதையும் போட்டு நல்லா வணக்கிடுங்க. வணக்கின பிறகு அந்த தேங்காய் சோம்பு பட்டை கிராம்பெலாம் போட்டு தான் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மிக்சி அந்த கலவையை தூக்கி இதில் கொட்டி டக்குன்னு அழகாக நான் ஒரு கிண்டு கிண்டி விட்டு மூடி வச்சுருங்க ஒரு அஞ்சு நிமிஷம். பிறகு பார்த்தா கூட்டு ரெடி. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இறக்கிடுங்க. அவ்வளோதான் கூட்டு. சாம்பாருக்கு பருப்பு வேக போட்டு சாம்பாருக்கு கிள்ளி போட்டு இதை அரிஞ்சு போட்டு சாம்பார் செய்யலாம். இப்படி பல வகைக்கு இந்த காய் உதவுது. அதனால் இதை விடாமல் நீங்கள் செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்தா பலர் பேர்த்துக்கு இது வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணால் எங்களுக்கு ஒரு ஆதரவு, வேறு ஒன்றும் இல்லை. எங்களுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் பண்ணுங்கள், பண்ணாட்டி பரவாயில்ல. ஆனால் இது வந்து ஜனங்களுக்கு போய் சேரணும். இதெல்லாம் இது எல்லாமே ஒரு மருத்துவம் நிறைந்த காய்களை தான் நம்ம வந்து உங்களுக்கு எப்போதுமே நான் வந்து வீடியோ போடுறது. இதை சாப்பிட்டு பலனடையணும் அப்படின்னு நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.